எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கா? I am so happy. நான் ரொம்ப உங்களுக்கெல்லாம் வந்து கேப் விட்டேன். இனிமேல் நான் வருவேன். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கீங்களா? I love you. N number அதில் போட்டிருக்கேன். ஏன்னா பழைய நண்பர்கள் யார் யாருன்னு எனக்கு தெரியலை. பல பேர் இங்கே நம்ம வாட்ஸ்அப் இது சி வாட்ஸ்அப்புன்னு சொல்கிறேன். ஆ வாட்ஸ்அப் நம்பர் தான் அது. ரெண்டாவது வந்து அது என்னுடைய பழைய நண்பர்களுக்காக கொடுத்த நம்பர். ஏன்னா நீங்கள் என்னென்ன ஐடியில் இருக்கீங்க, என்ன மாதிரி யூடியூப்பில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியலை. நான் பேசுகிற காலத்தில் என் கூட இருந்தவங்களா எனக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஆனால் உங்களுக்கெல்லாம் இந்த நம்பர் போட்டிருக்கேன். அந்த என்னுடைய நம்பர் போட்டிருக்கேன். எனக்கு ஏன்னா சுத்தமாக மறந்து போச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து திருப்பியும் வந்து என்னை வா வா வான்னு கூப்பிடும்போது எந்தெந்த சேனலில் இருக்க, நம்ம எப்படி பேசணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் கொஞ்சம் ஏன்னா கேப் விட்டதுனால தான். அதுக்காக தான் நம்பர் போட்டிருக்கேன். அந்த நம்பர் வந்து என்னுடைய டைட்டிலே போட்டிருக்கேன், eight zero five six two five eight two six two. வாங்க, ஆனால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டேனே, இனிமேல் எந்த நாதாரியும் விட மாட்டேன். ஆனால் நல்ல விஷயத்துக்கும் வருவேன், சில நாதாரிகளுக்காகவும் வருவேன். சரியா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கீங்களா? பயப்படாதீங்க, நான் எங்கேயும் போக மாட்டேன். நான் தான் சொல்லியிருக்கேனே, எப்பயும் போக மாட்டேன். நான் எல்லா வீடியோஸ்லேயும் சொல்லுவேன். சில பல விஷயங்களுக்காக நான் வந்து கேப் விடுவேன். ஆனால் அதுக்காக ரொட்டீனாக கேப் விட மாட்டேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? ஃபேஸ்புக் லைவில் டெய் தம்பி எப்படி இருக்க? யார் இது? ஜோ உடன் பிறப்பு, பேர்லேயே உடன் பிறப்பா? ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. I love you. எம்மா இருங்கப்பா, நல்லா உட்காந்துட்டேன். இப்போ தான் வந்து ஃபேஸ்புக் லைவை முடிச்சுட்டு வந்தேன். நான் யூடியூப்பில் வரதில்லை, கொஞ்ச நாளாக வரதில்லை. ரொம்ப மாதமாக கேப் விட்டேன். நான் இப்போ ம சாயந்தரம் கூட வந்தேன். ஆனால் என்ன மனசு ரொம்ப இதாக இருந்துச்சு. எல்லாரையும் மிஸ் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்ஸ். திருப்பி வந்துட்டேனே, பயப்படாதீங்க, நான் இருக்கேன். ஓகே. என்ன முன்னாடி கொஞ்சம் டெரராக பேசுவேன், இப்போ என்னடா ஆள் வந்தோடனே டெரராக பேசலை. இப்போ தானே வந்திருக்கேன். அதாவது உள்ளே வந்த அன்னைக்கே வந்து அப்படி பேசக்கூடாது, போக போக பேசலாம். ஓகே, நம்பர் போட்டிருக்கேன். எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஓகே, லைவ் வந்து வாட்ச் பண்ணுங்கள். ரெண்டாவது இனிமேல் வருவேன் அடிக்கடி. நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்களோ அந்த விஷயங்களை வந்துட்டு என்னுடைய whatsappல எனக்கு பண்ண, ஏன்னா ரொம்ப நாளாச்சுங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் மறந்து போயிட்டேன். என்னென்ன விஷயம் நடக்குதுன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. நான் அதிகமாக உள்ளே வரதில்லை. நானும் சொல்லிட்டேனே, வந்து பார்த்தா தான் எனக்கு தெரியும். அதுக்குன்னு எல்லா வீடியோஸையும் தூக்கி என்னுடைய whatsappல போடாதீங்க. நானே பார்ப்பேன். சில விஷயங்களை மட்டும் குறி வச்சு சொல்லுங்க. அதை பார்த்துட்டு நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு தெரியும். தெளிச்சு டாராக எழுப்பேன். மூஞ்சிக்கிட்டு நல்லா மூஞ்சிக்கு என்ன சொல்கிற எனக்கு ஒன்றும் புரியல. எஸ்எஸ் பற்றி பேசுங்க, எஸ்எஸ் பற்றி பேசுங்க, எஸ்எஸ் பற்றி எது என்னத்தை பேச சொல்கிற? எப்பா வந்த அன்னைக்கு எஸ்எஸ் பற்றி பேசுனா அப்படி இப்படி என்னத்தை பேச பேசுறது என்ன எளவோ வந்து எனக்கு whatsappலையாவது இல்லை இதுலையாவது சொல்லி தொலைங்க. நான் வந்து பார்க்கணுமா வேண்டாமா? அப்போ தான் நான் வந்திருக்கேன். ஆத்தாடி என்னடா அது சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒன்று வெளியில் வந்த மாதிரி இருந்துச்சு. Something wrong. Hello மாப்பிள்ள செவன் எயிட் சிக்ஸ். இந்த கர்மத்தை தான் பேரை படிக்கவே முடியாது எப்போ பார்த்தாலும் உங்கள்கிட்ட வந்தா. சரியா வந்துட்டேன். இதுக்கப்புறம் அந்த சனியனுங்களுக்கு டாரா ஆகும். ஐயையோ இந்த லூசு எங்கே கடந்துச்சோ திருப்பி வந்து நுழைஞ்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கானே. அவ்வளோதான். Okay, I am Suhail. Hi மாப்பிள்ள. எல்லாரும் வந்து உள்ளுக்குள்ளே தான் இருக்கீங்க இந்த டயத்தில் தான். ஏன்னா நான் லைவ் போடுறத விட வீடியோ போட்டு கிளிக்கிறது தான் எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் நான் எந்த விஷயமா இருந்தாலும் எனக்கு என் whatsappல வந்துட்டு எனக்கு வந்து சொல்லுங்கள். ஓகே, கொசு புடுங்கி தள்ளுது, எனக்கு இங்கே உட்காரவே முடியல. ஆனால் பார்க்கறதுக்கு தான் இது வந்து அப்படியே பெரிய பேலஸ் மாதிரி இருக்கும். கர்மம் அந்த பால்கனியில் உட்காந்து நான் பேசுறதுக்குள்ள இருக்கிற கொசு பூரா எனக்கு அதுதான் வெளியில் உட்கார மாட்டேன். நான் என்ன பண்ணுறது, உங்கள்கிட்ட பேசுறதுக்காக உட்காந்தேன். I am Sumi ஹஸ்பண்டா? I am Sumi ஹஸ்பண்டா? அது என்ன சுமி ஹஸ்பண்டுன்னா? சாப்பிட்டியா மாப்பிள்ள? இனிமேல் தாண்டா சாப்பிட போகிறேன். இப்போ சாப்பிட்டுட்டு ஹாய் மாப்பிள்ளை. எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்ணிட்டீங்களோ? வந்துட்டேனே, அதெல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. mannaisathik எங்கேயும் போக மாட்டேன். I love you. சிக்கா மச்சான் செருப்பை கழட்டிக்கிட்டு அடிப்பேன். நீ என்னத்துக்கு இதில் சுற்றிக்கிட்டு கிடக்க மூதேவி சனியனே. அவன் சிக்காலாம் இதுக்குள்ளே வரமாட்டான் என் இதுல எல்லாம். சரியா? அவன் இதுக்கு இதுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கான். அது பேர் என்ன, ஃபேஸ்புக்கில் தான் அவனை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவனையும் அந்த அவ தான், அவள் பேர் என்ன, அவளுக்கு பேர் வைப்பீங்களடா, மறந்து தொலைஞ்சிட்டுனா எல்லாத்தையுமே. திருப்பி எனக்கு அது என்னமோ சொல்லுவாங்கல்ல, ஞாபகப்படுத்துறதுக்குன்ட்டு. அதுதான் நம்பர் வந்துருச்சுல. இந்த மூதேவிங்க என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, பார்ப்போம். சரியா? மாப்பிள்ளை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் யாருக்கு ஓட்டு போடுவேன் மாப்பிள்ளை? ரொம்ப முக்கியம். நம்ம நான் அது வரைக்கும் உயிரோடு இருக்கணும்னு பாரு. நாளைக்கு இருப்போமோ இல்லை நீ இன்னைக்கு இருக்கியோ இல்லை நான் அடுத்த செகண்ட் நான் இருக்கணும், ஒன்றும் தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எவனோ ஒருத்தன் வரான், அவனும் மனுஷன், நீயும் மனுஷன், நானும் மனுஷன், போதுமா? அவன் வர்ற அன்னைக்கு எலெக்ஷன் நடக்கும்போது நீ உயிரோட இருந்து நான் உயிரோட இருந்து, இல்லை அந்த எலெக்ஷனில் உள்ளவன் உயிரோட இருந்து, அப்போ தான் நம்ம பேச முடியும். முன்கூட்டியே எதுவும் பேசி தொலையாதீங்க. இப்போ இருக்கிற நடப்பு இன்னைக்கு இன்னைக்கு என்ன நடக்குதோ அதை பற்றி பேசுவோம். ஆ ரெண்டாயிரத்தி இருபது இதுக்கு நான் வந்து இது வீடியோ போட்டே ஆகணும். நல்ல வேளை ஒரு கண்டென்ட் எடுத்து கொடுத்துட்டான், யாருன்னு தெரில, அவன் பேர் போயிடுச்சு உள்ள. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், இதுக்கு நான் வந்து ஃபேஸ்புக்கில் வந்துட்டு இதுக்கு ஒரு வீடியோ போட்டே ஆகணும். இவனுங்களுக்கு நான் போடுற விதத்தில் நான் போட்டால் தான் தெரியும். சரி, ஓகே. ஃப்ரம் ஸ்ரீலங்கா. அந்த தெரியுமே ஆல்ரெடி நீ சொல்லும் போதே எனக்கு தெரியுது. அப்பா பசிக்குதுடா, என்ன சாப்பிட போகிறேன்? சரி சாப்பிடுவோமா? அப்படியே பேசிக்கிட்டே சாப்பிடுவோமா? ஆனால் உங்கள் கூட பேசிக்கிட்டு சாப்பிட்டா எனக்கு வயிற்று வலிக்குமே. எதா பண்ணுங்கடா ஃபஸ்ட்டு. சரி ஓகே, ரொம்ப ஹாப்பிடா. நான் காலையில் ஏன் உங்கள் என் whatsappல உங்களுடைய மெசேஜை எதிர்பார்க்குறேன். இதில் தான் என்னுடைய whatsappல தான் நான் இருப்பேன், வருவேன் திருப்பி திருப்பி. ஓகே, போயிட்டு வரேன், பசிக்குது, சாப்பிட்டு பொறுமை. இப்போ தான் வந்துட்டேன்னே, இனிமேல் பேசுவோம். பாய்.